அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மணிகண்டன். நான் வந்து அன்னூர் பகுதியிலேருந்துங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற வாழை வந்து நேந்திரன் வாழை, தேனி நேந்திரன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம காய் வந்து நல்ல மகசூல் வந்திருக்கு. தார்னு வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 சீப் வரைக்கும் வைத்திருக்குங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா இதுக்கு காய்க்கு ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். நெட்சர்ஃப்னுடைய பயோஃபிட் இடுபொருள்கள் தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது தரை வழியாக ட்ரிப்பு வழியாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேறு அது போக மேலே ஸ்ப்ரேவும் கொடுத்துட்ருக்கோம். நல்ல மகசூல் வந்திருக்குங்க. ஸோ இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்னூர் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டம். பார்த்திங்கன்னா தார் ஒவ்வொன்றும் நல்லா ஊக்கமாக வந்திருக்கு. இது மெயினாக வந்து தேனி நேந்திரனில் அதிகப்படியாக மூக்கு நோய் பிரச்சனை வரும். ஸோ மூக்கு நோய் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்துட்டுருக்கு, நல்ல ரிசல்ட் வந்துட்டுருக்குங்க. காய் பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல ஒரு நோட்டங்க.